Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ விஜய் தாத்தா கிட்ட, தாத்தா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, காவேரிக்கு பிறந்த நாள் வருது தாத்தா. இப்போ காவேரிக்கு என்ன பிடிக்கும்னு நான் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்கிறேன் தாத்தா. அவளுடைய பர்த்டேவுக்கு நான் பெரிய வீடே அவளுக்கு பரிசாக கொடுக்க போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தாத்தாவும் விஜயும் பேசுனது எல்லாமே காவேரி கேட்டு, ச்சே இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் விஜய் கூட இருக்க போகிறேன், அதுக்கப்புறமா நான் விட்டு பிரிஞ்சிட்டேன்னா வீடு இல்லாமல் தவிப்பாளேன்னு நினச்சிக்கிட்டு தான் என்னுடைய பிறந்த நாளுக்கு விஜய் வீடாக பரிசாக கொடுக்க போகிறாங்க போல அப்படின்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வெண்ணிலா காவேரி கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் யமுனா என்கிட்ட சொல்லிட்டா காவேரி அப்படின்னு சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இனி வரப்போகிற எபிசோட்ல இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.